தமிழ்நாடு முழுவதுமாக திமுக வேட்பாளர் வீதி வீதியாக சென்று மக்களை சந்தித்து திமுக அரசின் திட்டங்கள், வாக்குறுதிகளை எடுத்துரைத்து வாக்கு சேகரித்து வருகின்றனர். சேலத்தில் கடும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் திமுக வேட்பாளர் செல்வ கணபதி தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். திறந்த வேனில் சென்றும் வீதிகளில் நடந்தும் மக்களை சந்தித்து ஆதரவு திரட்டினார். சேலத்தில் மேலும் வளர்ச்சியை ஏற்படுத்த தம்மிடம் பல்வேறு திட்டங்கள் இருப்பதாக செல்வ கணபதி தெரிவித்தார். மேலும் ஒன்றிய பாஜக அரசின் ஜிஎஸ்டி போன்ற நடவடிக்கையால் தொழில்துறை பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் கூறினார்.
இந்த பகுதி மக்கள் எல்லாம் இன்றைக்கு நெசவுல இருக்கிறவர்கள், பட்டுத்தொழில இருக்கிறவர்கள். இவர் ஜிஎஸ்டி வரி என்பது உட்காந்தா வரி, எந்திரிச்சா வரி, பஞ்சுக்கு வரி, நூலுக்கு வரி, உற்பத்திக்கு வரி, விற்கிறதுக்கு வரி, வாங்குறதுக்கு வரின்னு சொல்லி வரி வரி என்று போட்டு இந்த தொழிலே இன்றைக்கு நசித்து போகின்றது. நெசவு தொழில் மோடி தான் காரணம்.
கோவை தொகுதி திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் பல்வேறு இடங்களில் வியாபாரிகள் மக்களை சந்தித்து ஆதரவு திரட்டினார். அப்போது உரிமை தொகை திட்டம், மகளிருக்கு கட்டணமில்லா பயணம் போன்ற சாதனை திட்டங்களை பட்டியலிட்ட அவர் மக்கள் வளர்ச்சிக்கு மேலும் பல திட்டங்கள் செயல்படுத்தப்பட இருப்பதாக உறுதியளித்தார்.
பாரதிய ஜனதா கட்சி நமக்கு என்ன கொடுத்தது என்றால் விலை உயர்வு, விலை ஏற்றத்தை தான் கொடுத்தது. கேஸ் விலை, பெட்ரோல் விலை ஏறிக்கொண்டே போகிறது. நிதி நெருக்கடியின் நடுவே பல சிறந்த திட்டங்களை மகளிருக்கும் பொதுமக்களுக்கும் தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரே அரசாங்கம் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம்.
காஞ்சிபுரம் தொகுதி திமுக வேட்பாளர் செல்வம் மதுராந்தகம் தொகுதியில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அவருக்கு மக்கள் உற்சாக வரவேற்பு அளித்து ஆதரவு தெரிவித்தனர். தொடர்ந்து பேருந்து நிறுத்தத்தில் பேருந்து பயணிகளிடம் ஆதரவு திரட்டிய அவர் அரசின் திட்டங்களை எடுத்துரைத்து வாக்கு சேகரித்தார். திருவண்ணாமலையில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் சி என் அண்ணாதுரை வீதி வீதியாக சென்று மக்களையும் தொழிலாளர்களையும் சந்தித்து ஆதரவு திரட்டினார். அவர்களிடம் தாம் வெற்றி பெற்றதும் மேற்கொள்ளவிருக்கும் திட்டங்களை பட்டியலிட்டார். கலசப்பாக்கம் பகுதியில் கரும்பு மூலமாக வெல்லம் தயாரிக்கும் பணியை பார்வையிட்டு தானும் அந்த பணியை செய்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.